ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய நம்ம கேட்குறோம், ஜாதகம் பார்க்க போகிறோம், எது யோகமான ஜாதகம், எது பாவ ஜாதகம், எது யோகத்தை தர்றதில்லை, எது பாதகத்தை செய்யுது, இப்படி நிறைய கேள்விகளும் நம்மகிட்ட இருக்கு. யோகமான ஜாதகம், பாதகமான ஜாதகம் எது என்பதை புரிந்து கொள்வதிலையும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஜாதகத்தை பொறுத்தளவில் நமக்கு நாம் பார்க்க வேண்டிய விஷயத்தில் நிறைய வேறுபாடுகளும் இருக்குது, வித்தியாசங்களும் இருக்குது. நாம் ஜாதகத்தை எடுத்து பார்க்கிற போது ஒரு ஜாதகத்தில் குரு, செவ்வாய், சூரியன் லக்கணாதிபதியோடு தொடர்பு பட்டிருக்கிறதா, ஆட்சி உச்சம் பெற்று லக்கணத்தோடு தொடர்பு இருக்கிறதா, அது யோகமான ஜாதகமாக மாறுகிறது. குருவினுடைய பார்வை லக்கணத்திற்கோ சந்திரனுக்கோ சூரியன் செவ்வாய்க்கோ கிடைத்திருக்கிறதா, இது யோகமான ஜாதகமாக மாறுகிறது. ஒரு ஜாதகத்தில் நாம் நிறைய பார்ப்போம், லக்கணத்திற்கு தனாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் ஒரே கிரகம் வரும் சில பேருக்கு, அதுவும் யோகமான ஜாதகமே. விருச்சிக லக்கணத்திற்கு ரெண்டாம் இடத்து அதிபதி தனாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. அப்போ இந்த விருச்சிக லக்கணத்திற்கு குரு பகவான் ஆட்சி உச்சம் பெற்று செவ்வாயோடு தொடர்பு பெற்றோ அல்லது செவ்வாயினுடைய பார்வையிலே இருந்தால் அது யோகமான ஜாதகம். அதுபோல ரிஷப லக்கணத்திற்கு ரெண்டாம் இடம் தனாதிபதி புதன், ஐந்தாம் இடம் பாக்கியாதிபதியும் புதன். இந்த புதன் வலுவாக இருந்து சுக்கிரனோடு தொடர்பு பெற்று குரு பார்வை பெற்றால் இது மிகப்பெரிய யோகமான ஜாதகம்.
பல யோகங்களை கொண்டு வந்து கொடுக்கும். அற்புதமான யோக பலன்களை எதிர்பார்க்க முடியும். அப்போ இதெல்லாம் ஒரு ஜாதகத்தை எடுத்து நம்ம ஆய்வு பண்ணி பார்த்த போதே தெரிஞ்சிடும். இது யோக ஜாதகமா பாவ ஜாதகமா, இந்த ஜாதகர் பலமான யோகத்தில் இருப்பாரா பலவீனமாக இருப்பாராங்கிறத ஜாதக கட்டத்தை எடுத்து பன்னிரெண்டு கட்டத்தை பார்க்கிற போதே தெரியும். செவ்வாய் சூரியன் குரு பலம் பெற்றிருக்கிற போது குருவினுடைய பார்வை லக்கணாதிபதிக்கு லக்கணத்திற்கு சந்திரனுக்கு கிடைக்கிற போது, ஒரு லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் தனாதிபதியாகவும் ஐந்தாம் இடத்து அதிபதியாகவும் வந்து வரக்கூடிய கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிற போது, இதுவெல்லாம் பலமான யோகமான சிறப்பான சாதகமாக கருதப்படும். யோக ஜாதகம் யோக